Nuvali Viziyaadi ஊடக நேயர்களுக்கு சுப்பிரமணிய பாண்டியனின் அன்பு வணக்கங்கள். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வேரும் திரிபும் பகுதியில் பத்தொன்பதாவது பகுதியில் நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பழமொழி பார்க்க போகிறோம், அந்த பழமொழியோட பொருள் மாறியிருக்கா சொல் மாறியிருக்கா அப்படின்றத நம்ம இன்றைக்கி தெளிவாக பார்ப்போம். இன்றைக்கி பார்க்க போகிற பழமொழி புலி பசிச்சாலும் புல்லை திங்காது அப்படிங்கிற பழமொழி தான். இந்த பழமொழியில் இது வேறு, இதனுடைய வேர் என்ன, இது இப்போ எப்படி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். தெரிஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல வசதியாக வாழ்ந்த குடும்பம் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அந்த வசதியாக வாழ்ந்த குடும்பம் அவங்க ஒரு ஏழ்மை நிலைக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கலாம். தன்னை ஏழ்மை நிலையில் வந்தோன்றதே அவங்க வந்து காட்டிக்காமல், யார்கிட்டையும் போய் யார் வீட்டு வாசலில் நிற்காம, யார்கிட்டையும் கேட்காம, என்ன இருக்குதோ அது கௌரவமாக ஒரு இருப்பாங்க. இல்லைனாலும் அந்த வரட்டு கௌரவத்தோட தன்கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த ஒரு க அந்த கௌரவத்தை எப்பயுமே மெயின்டைன் பண்ணுவாங்களாம். ஏன்னா புலி பசிச்சா கூட புல்லை கூட தின்னாமல் அவ்வளோ பட்டினியாக கிடக்குமா. அந்த மாதிரி ஒரு கௌரவம், வரட்டு கௌரவம் அதுபோல் இருப்பாங்க. அந்த மாதிரி வாழ்ந்தவங்க வந்து அந்த மாதிரி சிறந்து போயிட்டாங்கன்னா இறந்து குடிக்க மாட்டாங்க அப்படின்றதுக்காக வேண்டி சொல்லுவாங்க அது. ஆனால் இதனுடைய வேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புலி பசிச்சாலும் புல்லை தின்னாது. ஆனால் இதனுடைய வேர் என்னென்னா, புலி பசிச்சாலும் தன் பிள்ளையை தின்னாது அப்படிங்கிறதான் அந்த என்னுடைய இந்த பழமொழியோட வேர். இந்த பழமொழியில் சொல் மாறி போச்சு. ஒரு சொல் மாறினோன்னா பொருளே மாறி போச்சு. ஏன்னா இப்போ இந்த ஊனுன்ற விலங்கு இருக்கு இல்லைங்களா, அதை நாய், பூனை, பன்னி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் குட்டி போடும்போது அகோர பசியில் இருக்குமா. அப்போது தான் ஈன்ற மொத குட்டியை வந்து இதுங்க தின்னுடும். ஆனால் இதில் வந்து புலி மட்டும் சிறப்பு என்ன கேட்டிங்கன்னா, தான் அந்த புலி மட்டும் தான் போடுற குட்டியை வந்து சாப்பிடவே சாப்பிடாதான். அதனால தான் அப்போ இதுக்காக சொல்லப்பட்ட பழமொழி தான் புலி பசிச்சாலும் பிள்ளையே தின்னாது அப்படிங்கிறது தான் அந்த பழமொழியோட வேறு. இது இது நம்ம வந்து காலப்போக்கில் இது மருவி புலி பசித்தாலும் புலி பசித்தாலும் புல்லை தின்ன புல்லை தின்னாது புல்லை தின்னாது அப்படின்னு சொல்லி தவறான ஒரு பழமொழியை நம்ம அர்த்தம் கொண்டுகிட்டு இருக்கோம் வச்சுங்களா. ஆக இந்த பழமொழியில் சொல் மாறி போச்சு. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது அப்படிங்கிறது திரிஞ்சு போனது. புலி பசித்தாலும் பிள்ளையை தின்னாது அப்படிங்கிறது தான் என்னுடைய வேர். ஆக மீண்டும் உங்கள் அனை அத்துணை பேருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இதேபோல் அடுத்த வாரமும் வேறு ஒரு பழமொழி பழமொழியோடு இதே வேரும் திரிபும் பகுதியில் நான் உங்களை சந்திக்கும் வரை, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுப்பிரமணிய பாண்டியன். நன்றி, வணக்கம்.